எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் லக்னத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, லக்னத்தில் சூரியன் இருக்கார் அப்படின்னா அவரோட சுபர் சேர்க்கை அல்லது அவருக்கு சுபர் பார்வை ஒருவேளை மேசம் லக்னத்திலேயோ சிம்மம் லக்னத்திலேயோ இருந்து சுபர் பார்வை சுபர் சேர்க்கையெல்லாம் இருந்ததுன்னா அவருடைய சூரியனுடைய திசை காலம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். அதுவே வந்து மற்ற லக்னங்களில் இதே சுபர் பார்வை சுபர் சேர்க்கை நல்ல முறையில் இருந்து ஓரளவுக்கு சூரியன் கெடாமல் இருந்தால் ராகு கேதுக்களோட சனி அல்லது இன்னொரு நெருப்பு கிரகமான செவ்வாயோடு எதிர்த்தன்மையான லக்னங்களில் இல்லாமல் இருந்தால் நல்ல விதத்தில் இருக்கும். அவர் எந்த டிகிரியில் இருந்தாலும் நன்மை செய்துடுவார். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் கெடாமல் சுப கிரகங்களோடு சுபர் பார்வையில் மேச லக்னம் சிம்ம லக்னம் அல்லது சூரியனுக்கு அதிநட்பு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லக்னங்களில் இருக்கும்போது ராகு கேதுக்களோட சேராமல் சனியோட சேராமல் அவங்களுடைய பார்வை இல்லாமல் எந்த நிலையிலும் அவர் பங்கப்படாமல் இருந்தால் நிச்சயம் நல்ல பலனை கொடுத்துரும். ஏதாவது அவர் வந்து கொஞ்சம் ஜீரோ முதல் முப்பது டிகிரியில் ஏதாவது ஒரு டிகிரியில் இருந்தாலும் கொஞ்சம் கூட குறைய ஒரு அளவுக்கு நல்லது நடந்துடும் கண்டிப்பாக. சரிங்களா? ஓரளவுக்குனாலும் கண்டிப்பாக நன்மை நடக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். சூரிய தசையில் சப்போர்ட்டிவாக இருக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நன்மை நடக்கும். அதுவே சூரியன் சரியில்லாத நிலைகளில் எதிர்த்தன்மையோடு இருந்து நீச பங் நீச பங்கமாகாமல் பங்கப்பட்டு பாவ கிரகங்களோடு சேர்க்கை அல்லது பார்வையில் ஜீரோ முதல் ஒன்பது டிகிரியில் ஜாதகத்தில் லக்னத்தில் அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னா நிச்சயம் வந்து பெரிய அளவுக்கான நன்மைகள் சூரிய தசையில் இருக்காது. குறிப்பாக லக்னத்தில். மற்ற இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் பலன்கள் மாறுபடும். ஆனால் அதே சமயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இது லக்னத்தில் ஜீரோ முதல் மூன்று டிகிரி வரை இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பூர்வ ஜென்ம பாவ வினை தொடருது அப்படின்னு சொல்லி பாரசார ஜோதிட முறை நம்மளுக்கு பழங்கால ஜோதிட முறையில் நூல்களில் குறிப்பிட்டிருக்கு.
சரிங்களா? அதே சமயம் உடல் பலம் குறைந்திருக்கும், தந்தையுடன் கருத்து வேறுபாடு கட்டாயம் ஏற்படும், மனநிலை குழப்பமாக இருக்கும். மூணு முதல் ஆறு டிகிரியில் சுயநலம் அதிகமாக வந்து இருக்கும். ஆனால் நல்லவர் போல தோற்றமளிப்பார் அல்லது தன்னை கண்டிப்பாக வெளியில் காமிச்சுக்குவார். இருந்தாலும் அவருக்கும் உடல் ரீதியான தலை, கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். அதே ஆறு முதல் ஒன்பது டிகிரியில் பொது வாழ்க்கையில் கொஞ்சம் மரியாதை கிடைச்சாலும் கண்டிப்பாக தந்தை சார்ந்த வர்க்கம் அல்லது சொத்து பிரச்சனை இருக்கும். இப்படி ஜீரோ முதல் ஒன்பது டிகிரி வரை சூரியன் கட்டாயமாக உங்களுக்கு வந்து லக்னத்தில் சரியில்லாத நிலைகளில் இருக்கும்போது பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு சூரிய தசையில் வரும் அல்லது பெரிய நன்மை கிட்டாது. இதே மற்ற இடங்கள்ல இருக்கும்போது இதே கண்டிஷன் தான் இருக்கும். அதே சமயம் அந்த அவர் இருக்கிற லக்னம், நட்சத்திர சாரம், அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பங்கப்படாமல் சூரியன் கெடாமல் இருந்தால் நன்மையாகவும், அதே வந்து மற்ற நிலைகள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததுன்னா, அதே லக்னத்திலிருந்து பன்னிரெண்டு இடத்துலையும் இருந்ததுன்னா சூரிய தசையில் கொஞ்சமாவது முன்னேற்றத்தை கட்டாயம் கொடுத்துரும். அதுவே வந்து உங்களுக்கு லக்னத்திலையும் இதே கண்டிஷன் ஜீரோ முதல் உங்களுக்கு வந்து ஒன்பது டிகிரிக்குள்ளே சரியில்லாத நிலைகளில் இருக்கும்போது நிச்சயம் அவர் நற்பலன்களை தரமாட்டார்.